இப்போ மறுபடியும் குழப்பமாகுது. இப்போ இதை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலன்றாங்க. மூணாவதாக இன்னொரு கண்டுபிடிப்பு என்ன ஆகுதுன்னா, அரபுக்கடல் பகுதியில் ஒரு பெரிய கிரேட்டர் வந்து ஐ மீன் ஒரு மீட்டியார் வந்து விழுந்திருக்கு, ஒரு பெரிய விண்கல். அதனால அரபுக்கடல் பகுதியில் ஒரு பெரிய கிரேட்டர் ஃபார்ம் ஆயிருக்கு உள்ள அப்படின்றாங்க. அப்போ அதை வைத்து பார்க்கும்போது ஒருவேளை இந்த பகுதியில் நிலப்பரப்பாக இருந்து அந்த விண்கல் வந்து விழுந்ததுனால கடல் உள்வாங்கியிருக்கும், உள்வாங்கினதுல அந்த நிலம் காணாமல் போயிருக்கும் அப்படின்றாங்க.
விண்கல் விழுந்ததுனால தான்.
அந்த தியரியை எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு பெரிய பள்ளம் ஃபார்ம் ஆயிருக்குன்னா தண்ணி பூரா அந்த பள்ளத்துக்குள்ளே போயிடும். அப்போ நிலப்பரப்பு தான் வெளியே வந்திருக்கணுமே தவிர நிலப்பரப்பு மூழ்கி இருக்க முடியாது. ஆனால் நம்ம தமிழ் இலக்கியங்களில் கடல்கோள் கடல்கோள் கடல்கோள்ன்ற விஷயம் அடிக்கடி பேசப்படுகிறது. காவிரி பூம்பட்டினம் கடல்கோளால் தான் அழிஞ்சுது அப்படின்னு. நீங்கள் பாண்டியர்கள்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு கண்டினியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன ராஜாவாக இருந்தால் கூட இருப்பாங்க கொஞ்சமாவது. ஆனால் சோழர்கள் பார்த்தீங்கன்னா ச சங்க காலத்துக்கு அப்புறம் திடீர்னு மொத்தமாக காணாமல் போயிட்டாங்க.